கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பரிசுத்தமான சமூகத்தை நோக்கி பார்த்து ஜெபிப்பது என்பது ஒரு மேலான அனுபவம், ஒரு மகிமையான அனுபவம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை நிலைநிறுத்துகிற இந்த ஜெபிக்கிற அனுபவத்திற்குள்ளாக நம்ம கடந்து வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் தேவனுடைய பிரசன்னத்தை நாம் எப்போதும் உணரலாம். அப்படியே இந்த நாளிலும் கர்த்தருடைய பிரசன்னத்தில் ஒரு வசனத்தை வாசித்து நாம் ஜெபிப்போம். ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் நான்காவது வசனம். தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன். மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? இந்த வசனத்தில் தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, இன்றைக்கு நம்ம நிறைய காரியத்தை புகழுகிறோம். எத்தனையோ காரியத்தை பற்றி அறிந்து அதை புகழ்ச்சியாய் நம்ம பேசுகிறோம். நம்முடைய பிள்ளைகள் செய்கிற காரியங்களை நம்ம பார்க்கும்போதும் அதை புகழ்ந்து புகழ்ந்து பேசுகிறோம். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நாவினாலே எவ்வளவோ காரியங்களை நம்ம புகழ்ந்து பேசுகிறோம். ஆண்டவருடைய வார்த்தை நீங்கள் பாருங்கள், அங்கே சொல்லப்பட்டிருக்கு, தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். இந்த வசனங்கள் பாருங்கள், நமக்கு ஜீவனுக்கும் நமக்கு போதுமான எல்லா காரியத்திற்குமானது, நம்முடைய ஜீவனுக்கு ஏதுவானது, அத்தனை காரியங்களுக்கு ஏதுவானது, நம்மை நித்தியத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய உபதேசங்கள் அடங்கிய தேவனுடைய வார்த்தைகள். ஒரு மனிதன் தன்னுடைய உலக வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தையை புகழணும். நாம் இந்த நாளிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை புகழ்கிறவர்களாய் காணப்படுவோம். ஜெபிப்போமா? பரிசுத்தமான எங்கள் அன்பின் கர்த்தாவே, உம்முடைய தூய பிரசன்னத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரையா. இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வசனங்களை உம்முடைய வார்த்தைகளை புகழக்கூடியவர்களாக, சத்தியத்தை புகழுகிற பிள்ளைகளாக நீர் மாற்றித்தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன்.